நமது United Studios சேனலின் அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, உங்கள் அனைவரையும் நமது United Studios சார்பாக தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவு இந்த யுனைடெட் ஸ்டுடியோஸில் எப்படி அமையப்போகுது தெரியுமா? உலகில் சினிமா பிறந்த அந்த மையப்புள்ளி முதலில், அடுத்து இந்தியாவிற்குள் அந்த சினிமா நுழைந்த அந்த மையப்புள்ளி, அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் சென்னையில் அந்த சினிமா எப்படி உள்ளே நுழைந்தது, இப்படியாக பகுதி பகுதியாக நீங்கள் வீடியோவை பார்க்க போகிறீர்கள். ஒவ்வொன்றும் உங்களுக்கு தொடர் கட்டுரை போல் வரவிருக்கிறது. எப்படி உலகில் சினிமா பிறந்ததென்றால் அதை தொடர்ந்தே உலக சினிமா வந்து கொண்டே இருக்கும் பகுதி பகுதியாக. அதை அடுத்து இந்தியாவிற்குள் நுழைந்தது எப்படி என்றால் அதைத் தொடர்ந்து இந்திய சினிமா வந்து கொண்டே இருக்கும். அதை அடுத்து தமிழகத்தில் சென்னையில் சினிமா நுழைந்தது என்று தொடங்கினால் அதை தொடர்ந்து அதன் பகுதியாக வந்து கொண்டே இருக்கும். ஆக இந்த வீடியோ பதிவுகள் யாருக்கெல்லாம் என்று கேட்டால், திரைத்துறையை அலசி ஆராய்ந்து பிலிம் இன்ஸ்டிடியூட் என்ற பெயரில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ், அது மட்டுமல்ல சினிமாவில் நுழைந்து பணியாற்ற தயாராக இருப்பவர்கள், சினிமாவில் ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள், சினிமாவை பார்த்து ரசிக்கின்ற ரசனையாளர்கள் என்றால் கிட்டத்தட்ட அனைத்து மாந்தர்களுக்குமே இது பயன்படும். அந்த வகையில் உங்கள் பேராதரவில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் யுனைடெட் ஸ்டுடியோவில் இந்த பகுதியில் இது மாதிரியான சினிமா வரலாறுகளை பிள்ளையார் சுழி ஊ முதல் தொடர்ந்து கொண்டு செல்லவிருக்கிறேன். உங்கள் பேராதரவை என்றென்றும் நாடுகிறேன். நீங்களும் பலன் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். அந்த வகையில் இப்போது இந்த வீடியோ உலகில் சினிமா குழந்தை பிறந்தது எப்போது, எங்கே, இது மட்டும்தான் இப்போது. இதை அறிந்து கொள்வதற்கு முன்னதாக நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது புராண காலம் தொட்டு பல யுகங்களாக சொல்வார்கள். கிருத யுகம், திரேதாயுகம், துவாரபர யுகம், கலியுகம் என்பார்கள். கிருதயுகம் ஆரம்ப யுகம், திரேதாயுகம் ராமாயணம் நடந்த காலத்தை தொட்டு, துவாரபர யுகம் மகாபாரதம் நடந்த அந்த காலத்தை தொட்டு, கலியுகம் இப்போது. ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், யுகங்கள் தோன்றினால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைதான், அதற்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை உண்டு என்று தெரிகிறது இல்லையா? அதுபோல கற்காலம், மிடீவியல் பீரியட், தற்காலம், இங்கேயும் ஒரு அளவு இருக்கிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ancient India, medieval India, modern India என்கின்ற பீரியட், எரா, அதற்கு ஒரு அளவு இருக்கிறது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் இப்போது என்ன சொல்கிறார்கள்? இன்றைய பிரபஞ்சத்தில், இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த எரா, இந்த யுகம் என்னவென்றால், this is called new ice age. Ice என்றால் ICE, I for information, C for communication, ice ICE, E for education, entertainment. அதனால அது எடுடைன்மெண்ட் சொல்லுவாங்க. ஆக ஐஸ் ஏஜ் என்றால் இன்ஃபர்மேஷன், கம்யூனிகேஷன், எடுடைன்மெண்ட். இந்த நியூ ஐஸ் ஏஜ், இதற்கு எண்டே இல்லை என்கிறார்கள். இனி இந்த மனித உலகம் இந்த பிரபஞ்சத்தில் சஞ்சரிக்கும் வரை இந்த நியூ ஐஸ் ஏஜ் என்கின்ற இந்த யுகத்திற்கு அழிவே இல்லை என்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? காரணம் என்று அடித்துவாரத்தை அப்படியே அலசி ஆராய்ந்து கொண்டே போனால் சினிமா, ஆடியோ விசுவல் மீடியம், இதுதான் இதற்கு அடிப்படை என்பதுதான் உண்மை. அந்த ஆடியோ விசுவல் மீடியம் என்கின்ற சினிமா எப்பேற்பட்ட குழந்தை, இனி முடிவே இல்லாத குழந்தை. இது தோன்றிய ஆரிஜினை பற்றி பேசவிருக்கிறோம். அங்கதான் நீங்க யோசிக்கணும். அதாவது இப்போ நீங்க எல்லாருமே சினிமாவை எப்படின்னா கரை கண்டுட்டீங்க. இப்ப சினிமாவை பத்தி உங்களுக்கு என்ன பேசினாலும் இதனுடைய அற்புதம் சரியா தெரியாது. ஏன்னா நீங்க அந்த உலகத்துக்குள்ள வாழ்ந்துட்டீங்க. சினிமா என்கின்ற அற்புதம் தெரிய வேண்டும் என்றால் சினிமா இல்லாத காலத்தை சிந்திக்க தெரிய வேண்டும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒரு ஆராய்ச்சிக்காக உள்ள போயிருந்தேன். அப்போ பரிசல்ல தான் அந்த காட்டாற்றை கடந்து அங்க போனா அங்க உள்ள காட்டு மனிதர்களை சந்தித்தேன், அதிசயித்தேன். நான் சொல்வது கிட்டத்தட்ட ரொம்ப காலம் அல்ல, 1985 86 நடந்ததை சொல்கிறேன். அப்போது அந்த மக்களை சந்திக்கிறேன். அந்த மக்களுக்கு ரயில் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு கப்பல் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு கடல் என்றால் என்னவென்று தெரியவில்லை, அந்த மக்களுக்கு எம்ஜிஆரை கூட தெரியவில்லை, அந்த மக்களுக்கு சினிமாவை தெரியவில்லை.
ஆக சினிமாவே தெரியாத காலம் எப்போதோ இல்லை. இந்த 1985 நான் சந்தித்தேன். அவங்க வீட்டுக்குள்ள போய் ஒரு தொன்னை இலையில தேனும் தினைமாவும் சாப்பிட்டேன். அவங்க வாழ்ந்த அந்த ஒரு சின்ன ஹட்டுக்குள்ள உள்ள ஊந்துதான் போகணும். ஆனா மனசு நிறைஞ்சு பரிமாறினாங்க. இந்த காலகட்டத்துக்கு வாங்க. அப்ப சினிமாவே இல்லாத, சினிமான்னு ஒண்ணுக்கு பிறக்க போகுது அப்படிங்கிற விழிப்புணர்ச்சி இல்லாத காலகட்டத்துக்கு வாங்க. இப்ப சினிமாவை நீ அகன்று விரிஞ்சு பாருங்க. அப்படி ஒரு குழந்தை பிறக்க போகிறதா? அந்த குழந்தை பல நூற்றாண்டுகளாக இந்த பூமி பிரபஞ்சத்தை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஆட்டி படைக்கப் போகிறது. இந்த குழந்தைக்கு மட்டும் இறப்பே இல்லை என்பதுதான் நியூ ஐஸ் ஏஜ். இப்ப அந்த சினிமாவை சிந்தித்து பாருங்க. 1895 டிசம்பர் 28, 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி பகுதி. 1895 டிசம்பர் 28. இந்த பூமி தோன்றி சுமார் 450 கோடி ஆண்டுகள் ஆகிவிட்டது என்கிறார்கள். மனித இனம் தோன்றி 30 லட்சம் ஆண்டுகள் ஆகிறது என்கிறார்கள். ஆனால் என்றும் இல்லாத அளவிற்கு இருந்த 1895 டிசம்பர் 28 அந்த நாளினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? என்றுமே உலகில் புதுமை விரும்பிகள் பாரிஸ் நகர மக்கள். பிரான்ஸ் தேசத்து தலைநகரம் பாரிஸ், ஈபிள் டவர். அந்த ஊர்ல தான் 1895 டிசம்பர் 27, 28 இந்த இடையில் இந்த சினிமா என்கின்ற அந்த அதிசய குழந்தை, அற்புத குழந்தை கருவிலிருந்து வெளிவருகிறது. குழந்தை பூமியில் பிறந்து கூவா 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 என்று அலறுகிறது. இந்த உலகமே கிடுகிடு கிடுகிடு என்று நடுங்குகிறது. அந்த வைப்ரேஷன் அது எப்படி? 1895 டிசம்பர் 27, 28 காலை பொழுது விடுகிறது. பாரிஸ் நகரத்தில் கிராண்ட் கஃபே ஹோட்டல், அதுக்கு முன்னதாக மக்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதுவரை சினிமானா என்ன தெரியாது, சினிமாவை பற்றி சிந்தனையே இல்லாத காலம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த கூட்டம் வழிவதற்கு காரணம், அன்றைக்கு பாரிஸ் நகரத்தில் மிகச்சிறந்த நாளேடு ஒன்று ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அதில் வருது. ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீர்கள், வாருங்கள் கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு. இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பார்க்காத இந்த உலகத்தை உலுக்க போகின்ற இந்த குழந்தையை பார்க்க வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு முன்னாடி கூட்டம் சார சாரையாக நிரம்பி வழிகிறது. அன்று கிராண்ட் கஃபே ஹோட்டல் முன்பு எந்த கூட்டம் நிரம்பி வழிந்ததோ அவர்கள்தான் முதன் முதலாக சினிமா குழந்தையை பார்த்தவர்கள். இந்த விளம்பரத்தை கொடுத்தவங்க யாருன்னு கேட்டா லூமியர் பிரதர்ஸ்.
லூமியர் சகோதரர்கள் கூட்டம் கிராண்ட் கஃபே ஹோட்டலுக்கு வந்துட்டாங்க சினிமா குழந்தைய பார்க்கறதுக்கு. சினிமா அந்த காட்சி, அந்த குழந்தையை முதன் முதலாக மக்கள் மத்தியில் காட்டுவதற்கு, தவள விடுவதற்கு லூமியர் பிரதர்ஸ் கோட் சூட் போட்டு டை கட்டு தயாராக இருக்காங்க. ஆனாலும் இவர்கள் மனதிற்குள் ஒரு பதபதைப்பு, ஐயோ இந்த எக்ஸிபிஷன், இந்த சினிமா குழந்தையை காட்டுகின்ற இந்த விழா, இந்த திறப்பு விழா சிறப்பாக நடைபெற வேண்டுமே, இதற்கு என்ன இடையூறு வந்துவிடும்? மக்கள் மத்தியில் இடையூறு வருமா? அவங்களுக்கு தான் இது என்னன்னே தெரியாத. அதல்ல, இவங்க பயம் என்னன்னா, வேற எந்த ரூபத்திலேயாவது அமெரிக்கா, ஐரோப்பியாவினுடைய வேற இடங்கள் கண்டுபிடிப்புகள் நிறைய நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வேற விஞ்ஞானிகள் யாரேனும் இதற்குள் நுழைந்து இதற்கு நாங்கள் தான் சொந்தக்காரர்கள் என்று அவர்கள் உரிமை கொண்டாடி விடக்கூடாது. இத்தனைக்கும் இந்த நாளைக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே இவங்க இந்த பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. லூமியர் பிரதர்ஸ் காப்புரிமை வாங்கிட்டாங்க. ஆனாலும் நெஞ்சுக்குள்ள திக்கு திக்குங்குது, எவனாவது உள்ள நுழைச்சிட்டோம்னா, இது எனக்குள்ளது சொல்லிட்டோம்னா என்கின்ற நிலையில் இருக்கிறார்கள். மக்கள் கூட்டம் வருகிறது. இந்த பரபரப்புக்கு மத்தியில் கிராண்ட் கஃபே ஹோட்டலில் ஷோ ஓப்பனிங். படத்தின் பெயர் the arrival of the train, ரயிலின் வருகை. மக்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க, திரையை பார்க்குறாங்க. ஒரு ட்ரெயின் வருது, படம் பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளை நோக்கி வருது. பாரிஸ் நகரத்து மக்கள் அலறி தேட்டரை விட்டு எழுச்சி ஓடுறாங்க. ஐயோ ட்ரெயின் கொஞ்ச நேரத்துல மேல வந்துருமுன்னு நம்மளை நசுக்கி கசக்கி மட்டும் ஓடுறாங்க. இந்த வேடிக்கைக்கு மத்தியில் அந்த லூமியர் பிரதர்ஸ் எல்லாம், ஐயோ அது சினிமா தான் ஒன்றும் செய்யாது, அது வெறும் புகைப்படம் தான் ஒன்றும் செய்யாது, அது ஒரு மோஷன் பிக்சர் தான் ஒன்றும் செய்யாதுன்னு அத்தனை பேரையும் இழுத்து கொண்டாந்து அந்த பயத்தை எல்லாம் நீக்கி பழையபடி சீட்டில் உட்கார வச்சு பழையபடி அந்த ஷோவை போட்டு நிறைவு பெறுது. மக்கள் பிரமித்து கைதட்டுகிறார்கள், வியந்து பார்க்கிறார்கள். வெண் திரையிலிருந்து நாம அங்க பார்த்துக்கிட்டு இருக்க ட்ரெயின் நம்மளை நோக்கி வருது, நம்மளை நோக்கி வருது. என்னது இது, இது என்னது இது? லூமியர் பிரதர் சொல்றாங்க, this is called cinema, motion picture. அப்படின்னா பாரிஸ் நகரத்து மக்கள் உலகின் என்றும் புதுமை விரும்பிகள், உலகின் நாகரிக தொட்டில் என்று வர்ணிக்கப்படுகின்ற பாரிஸ் நகரத்து மக்களுடைய வியப்பு பார்வை, என்னது யா சினிமான்ற கிராண்ட் சக்சஸ். 1895 டிசம்பர் 27, 28 அந்த தேதியில் உலகில் சினிமா குழந்தை, சினிமா காட்சி பிறந்து விட்டது. மிகப்பெரிய welcome. எங்க பார்த்தாலும் ஆரவாரம், கைதட்டு, லூமியர் பிரதர்ஸுக்கு பாராட்டுக்கள்.
அப்படியே பல மைல்களுக்கு அப்பால் இந்த பக்கம் வாங்க, அமெரிக்கா. அங்க ஒரு முகம் இருளடைஞ்சு கிடக்கு. அந்த ஆள் யார் தெரியுமா? Thomas Alva Edison. உலகில் ஆயிரக்கணக்கான விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து விட்ட அறிவியலின் தந்தை என்று வர்ணிக்கப்படும் தாமஸ் ஆல்வா எடிசன் முகத்தில் இருள். என்னவென்றால், இந்த சினிமாவை நல்லா கண்டுபிடிச்சேன். என்னுடைய ஃபேக்டரியில் எத்தனை அசிஸ்டன்ஸுகளை வச்சுக்கிட்டு எத்தனை மாசங்களாக இரவு பகலாக இந்த சினிமா கருவியை கண்டுபிடிக்க நான் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னதாக அங்கே லூமியர் பிரதர்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். தாங்க முடியல எடிசனுக்கு. ஆயினும் அது நடந்த ஒரு 6 மாதங்களில் அமெரிக்காவில் நியூயார்க்கில் விட்டாஸ்கோப் அப்படிங்கிற ஒரு சினிமா கருவியை கொண்டு வந்து சினிமாவை இவர் ப்ரொஜெக்ட் பண்றார். இப்போதும் கூட அமெரிக்கர்கள் சினிமாவை கண்டுபிடித்தவர் யார் என்று கேட்டால் எடிசன் என்று தான் சொல்வார்கள். உண்மையாதான்? இல்லை சினிமாவை கண்டுபிடித்தவர்கள் லூமியர் பிரதர்ஸ் தானா? உண்மை அதுதானா? ஒன்று மட்டும் உண்மை. முதன் முதலாக பிரான்ஸ் தேசத்தின் தலைநகரம் பாரிஸில் 1895 டிசம்பர் 27, 28 அந்த சினிமா குழந்தை பிறந்தது மட்டும் உண்மை. ஆனால் சினிமாவை முதலில் கண்டுபிடித்தவர் யார் என்று கேட்டால் அது பெரிய கேள்விக்குறிதான். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அவர் பாரிஸ் நகரத்தில் போட்டார், அப்போ லூமியர் பிரதர் இல்லையா? அப்போ நாங்கள் படிச்சிருக்கோமே ஹிஸ்டரியில் தாமஸ் ஆல்வா எடிசன், அவரும் இல்லையா? இல்லை என்கிறது வரலாற்று உண்மை. காரணம், இந்த சம்பவம் நடந்தேறுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னதாக யார் யாரோ யார் யாரோ எந்தெந்த நாட்டிலோ எந்தெந்த மொழியிலோ இந்த சினிமாவிற்கான அடித்தளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடித்துக் கொண்டே இருந்தார்கள். இதற்கு முன்னதாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளினுடைய கண்டுபிடிப்புகளின் தொகுப்புத்தான் இந்த லூமியர் பிரதர்ஸ் சினிமா, இந்த எடிசன் சினிமா என்கிறது வரலாறு. எது எப்படியோ உலகில் அந்த சினிமா குழந்தை அவதரித்தது உண்மை. அது 1895 டிசம்பர் 28 தான் என்பதும் உண்மை. பெற்றது யாராக இருந்தால் என்ன, ஆனால் இந்த குழந்தை செய்த சாதனை இருக்கிறதல்லவா, அன்று முதல் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வினாடியும் இந்த உலகை உலுக்கிக் கொண்டிருந்தது, உலுக்கிக் கொண்டிருக்கிறது.
இந்த பகுதியில் இந்த சினிமா குழந்தையை பற்றி இந்த உலக சினிமாவில் நிறைய பார்க்க போகிறீங்க. உலக படங்களை பற்றி கேள்விப்பட போகிறீங்க. வேர்ல்டு கிளாசிக்ஸ் மூவிகளை பற்றி கேள்விப்பட போகிறீங்க. ஒவ்வொரு வேர்ல்டு கிளாசிக் மூவியையும் அந்தந்த இயக்குநர்கள், அந்தந்த தயாரிப்பாளர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு உருவாக்குனாங்கன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை தொடர்ந்து இப்படி உலகில் அவதரித்த சினிமா எப்படி நமது பாரத தேசம், நமது இந்தியாவிற்குள் கால் வைத்தது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்கள் தோழர் L.V.ADHAVAN.